நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம ஒரு வீக்கெண்ட் ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு நான்வெஜ் காம்போ மீல் தான். நான்வெஜ் அப்படிங்கல அதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், எலுமிச்சம்பழம், அரிசி, தயிர் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபிஸ் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி ரைஸுக்கு ஹைதராபாத்தில் உள்ள ஒரு ஃபேமஸான ரெசிபி தான் மட்டனும் உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யக்கூடிய மட்டன் தஹரி பண்ண போகிறோம். அதுக்காக அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். சிக்கன் கபாப்புக்காக கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தகுந்தாக்கில் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் அப்படிங்கிறதுனால ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பொதுவாக விருந்து அப்படின்னாலே முதல்ல நீங்கள் நான் மேரினேட் பண்ணி வைக்க வேண்டியதை வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வேலை ஈஸியாகிடும். ஒரு ஒரு டீஸ்பூன் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ். முதல்ல இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை மேரினேட் பண்ணணும். முதல்ல இந்த மாதிரி மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் மற்ற தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்க போகிறேன். சிக்கன் ஷீக் கபாப் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதில் சிம்பிளாக நம்ம பார்த்துடலாம். நம்ம கால் கிலோ போன்லெஸ் எடுத்திருந்தோம் இல்லையா, அதோட ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயம் சேர்த்து அரைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் அரை டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கணும். இதுக்கு கரம் மசாலா முதல்ல தூக்கலாக சேர்க்க வேண்டாங்க, மைல்டாக சேர்த்துட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரிங் தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் போல் சாட் மசாலா சேர்த்துக்க போகிறோம். சாட் மசாலா சேர்க்கறதுனால தான் நம்ம கரம் மசாலாவோட அளவை குறைச்சிருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் அதிகமாக போட்டுக்கிறதுனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்க போகிறேன். நம்மளுடைய விருப்பம் தான், நீங்கள் பச்சை மிளகாய் அதிகமாக சேர்த்துக்கலாம். மல்லியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் கட்டாயம் சேர்த்துக்கணும். ஏன்னா போன்லெஸ் சிக்கனில் வந்து உங்களுக்கு வந்து ஈரப்பதம் கம்மியாக இருக்கிறதுனால எண்ணெய் சேர்த்தா தான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இதை நல்லா அழுத்தி பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சிடணும்.
இப்போ நம்ம சிக்ஸி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குரிய ரெண்டாவது மசாலா சேர்த்துடலாம். ஏற்கனவே மசாலா சேர்த்து நல்லா ஊறிட்டு இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துருக்கேன். சிக்கனோட அளவு பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லது ரொம்ப ட்ரை ஆகிடும். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி ட்ரையாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் இதை எடுத்து வச்சிடலாம். நம்ம ஃப்ரை பண்ணையில் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி டெசர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நான் ரெடிமேட் புட்டிங் தான் பண்ண போகிறேன். இந்த க்ரீம் கேரமல் புட்டிங் தான். கேரமல் புட்டிங் நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ டீட்டெயிலாக போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த புட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெடிமேட் புட்டிங்கில் ரெண்டு சாக்கெட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து கிட்டத்தட்ட கஸ்டர்ட் பவுடர் மாதிரி இருக்கும். ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கணும். அந்த பாலில் இந்த சாக்கெட்டை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த ரெடிமேட் புட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயே அவைலபிளாக இருக்கும். இதை நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவங்க கொடுத்துருக்க கேரமெல்லை வந்து நமக்கு எத்தனை பவுல் வேணுமோ அத்தனை பவுலில் நம்ம பேஸில் ஊற்றிட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபேட் மில்க். அதனால் முதல்லையே அந்த மிக்ஸை போட்டு கலக்கிட்டேன். நீங்கள் வந்து பசும்பால் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காய்ச்சி ஆற வச்சு கலக்கிட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இதை எடுத்து லைட்டாக ஆற வச்சிடலாம். கொஞ்சம் ஆறு நாக்கில் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கேரமல் ஊற்றி வச்சுருக்க பவுலில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மேலே அந்த மாதிரி நுரக்கட்டி வருது பாருங்கள், அது வராது. நுரக்கட்டி வர்றதுனால உங்களுக்கு ஒன்றும் இருக்காது. அந்த க்ளீனாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கோங்க. இது அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஈஸியாக செட் ஆகிடும். இப்போ நம்ம ரைஸுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நான் வந்து எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம பிரியாணி அப்படின்னா முக்கால் கிலோ அரிசி எடுத்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் தேவைப்படும். ஆனால் இந்த ரெசிபிக்கு அந்தளவு மட்டன் தேவைப்படாதுங்க. அரை கிலோ மட்டன் தான். நான் மூணு வெங்காயம் மூணு தக்காளி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரிசியை நம்ம ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். எப்போதுமே பிரியாணிக்கு அரிசி ஊற போடையில் கழுவிட்டு ஊற வைங்க. ஊறின பிறகு பாஸ்மதி அரிசியை கழுவுனா உடஞ்சி போயிடும். மல்லி புதினா வீட்டில் இருக்கிறதுனால நம்ம தேவையான அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே பறித்து எடுத்துக்கலாம். ஹைதராபாத்தில் இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை சேர்ப்பாங்கங்க. அந்த வெந்தயக்கீரை நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ சீசன் இல்லாததுனால நான் மல்லி புதினா மட்டும் சேர்த்துக்கிறேன். மல்லி பார்த்தீங்கன்னா இது நாட்டு மல்லி, அதனால் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். நம்ம கடையில் உள்ள மாதிரி நீள நீளமாக வளராது. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெயில் தான் இது செய்வேன். கொஞ்சமாக பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்லைஸ் பண்ணியிருக்க வெங்காயத்தோட ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் ரொம்ப பொன்முருவலாக பிரியாணி அளவுக்கு வதங்கணும்னு இல்லைங்க. லைட்டாக வதங்கி வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இந்த ஸ்டேஜ் வந்தாக்கில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினாக்கில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சின்னதாக மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதில் தயிரும் நம்ம சேர்ப்போம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நான் எப்போதுமே தக்காளியில் உப்பு சேர்த்துருவேன். ஏன்னா தக்காளியும் சீக்கிரம் மசிஞ்சிரும், உப்பும் டக்குன்னு உங்களுக்கு இறங்கிடும். தக்காளி வதங்கினாக்கில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிர்னா நாலு டேபிள் ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இதை தக்காளியோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதில் ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி மூணு மிளகாய் போட்டிருக்கோம். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தாராளமாக தான் போடுறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு மல்லித்தூள்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பொடியாக கட் பண்ண மல்லி புதினா சேர்த்துக்கலாம். நீங்கள் வெந்தயக்கீரை சேர்க்குறதா இருந்தால் இப்போ சேர்க்க வேண்டாங்க. நம்ம வேக வைக்கிற மட்டன்லாம் சேர்த்து தண்ணி விட்ட பிறகு நம்ம வெந்தயக்கீரை சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ போல் மட்டன் எடுத்திருக்கேன். இதை இதில் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் இதிலேயே வதக்கிக்கலாம். இப்போ மட்டனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பாத்திரத்திலேயே வேக போடுறீங்க அப்படின்னா ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரமாவது வெந்து வரணும். ப்ரெஷர் குக் பண்ணுறீங்க அப்படின்னா மிதமான தீயில ஒரு பன்னெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸோடு சேர்த்து போடையில் கரெக்டாக உங்களுக்கு குக் ஆகிடும். இந்த ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தேவைப்படும். ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்குக்கெல்லாம் அளவு நம்மளுடைய விருப்பம் தான். நல்ல பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கை பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இது ஷாலோ ஃப்ரை பண்ணக்கூடாது, டீப் ஃப்ரை தான் பண்ணணும். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம பொரிச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக தான் போடுவாங்கங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பொரிஞ்சு வந்தாக்கில் இதை எடுத்து வச்சிடலாம். இதுக்கு ராய்த்தா பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மல்லி இலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கணும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பவுலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரைத்தாவை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மொத்தமாக எல்லா தயிரையும் சேர்த்து நம்ம மிக்சிலேயே அடிச்சுட்டா ரொம்ப நீத்து போன மாதிரி ஆகிடும். நீங்கள் இதில் விருப்பப்பட்ட வெள்ளரிக்காய் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். மட்டன் நல்லா வெந்துடுச்சு. நம்ம இன்றைக்கி எடுத்திருந்த அரிசி பார்த்தீங்கன்னா மூணு கப் அளவுக்கு இருந்தது. மூணு கப் ரைஸுக்கு ஆறு கப் அளவுக்கு தண்ணி கணக்கு. மட்டனில் இருக்கிற தண்ணியும் சேர்த்து அளவு கணக்கு பண்ணிக்கோங்க. ஆறு கப் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு காரம் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து காரம் கரெக்டாக இருந்தது, உப்பு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இது கொதி வந்தாக்கில் நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வெந்து வரட்டும். எப்போதுமே இந்த மாதிரி தம் போட்டு செய்கிற ரெசிபீஸ்க்கு மட்டனை ரொம்ப வேக விடாதீங்க, இது உடஞ்சி போயிடும். ஒரு வழக்கமாக விற்கிற விசிலோட ஒரு விசில் கம்மியாகவே வேக விட்டு எடுத்துக்கோங்க.
அரிசி நல்ல முக்கால் பதம் வெந்து வந்துட்டு தம் போடுற ஸ்டேஜ் வந்துட்டு ஈரப்பதம் இருக்குது, ஆனால் ஃபுல்லாக ட்ரை ஆகலை. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போடுறதுக்கு நான் எப்போதுமே வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பர்னர் போட்டு தோசைக்கல் மேலே குறைஞ்ச தீயில தம் போடுறது வழக்கம். நீங்கள் வந்து உங்களுடைய அடுப்பு வந்து நல்ல லோ ஃப்ளேமில் எரியும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே தம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு நல்ல வாசம் வேணும்னா நீங்கள் நெய்லாம் சேர்த்துக்கலாம். பொதுவாக இதுக்கு நெய்யெல்லாம் நிறைய சேர்க்கறதில்ல, நான் இன்றைக்கி நெய்யே சேர்க்காம தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பாதி உருளைக்கிழங்கு நம்ம ரைஸோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி பாதியை மேலே தூவிக்கலாம். விருப்பப்பட்டால் மல்லி புதினா கூட மேலே தூவிக்கலாம். நான் இன்றைக்கி முதல்ல சேர்த்துருந்த அளவே போதுமாக இருந்தது. இதை ஒரு டைட்டான மூடி போட்டு நம்ம மேலே ஒரு வெயிட் வச்சு ஒரு பத்து நிமிஷம் குறைஞ்ச தீயில தம் போட்டு வச்சிடலாம். இது தம் ஆகிட்டு இருக்க நேரத்துலேயே நம்ம கபாப்பும் பொரிச்சிடலாம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பொரிச்சு எடுத்துருவோம். எண்ணெய் நல்லா சூடானாக்களே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் சைஸ் பீஸாக தான் இன்றைக்கி நாங்கள் சிக்கன் எடுத்திருந்தோம். அதனால் ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். நீங்கள் போன்லெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ஃப்ரை ஆகிடும். ஒரு பக்கம் கொஞ்சம் ஃப்ரை ஆகி வந்தாக்கல நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணையில் இந்த மாதிரி லைட்டாக கத்தியை வச்சு நீங்கள் குத்தி விட்டுக்கிட்டிங்கன்னா உள்ள வரைக்கும் நல்லா வெந்து ஒன்று போல் ஃப்ரை ஆகி வரும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு கொஞ்சம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பூண்டு கூட தட்டி போடலாம். இதெல்லாம் ஒரு ஃப்ளேவரிங்காக தான், இதெல்லாம் கட்டாயம் செய்யணும்னாக்கா நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ நம்ம சிக்கன் எடுத்து வச்சிடலாம். கபாப்புக்கு நல்லா செட் ஆகிட்டு இது ரெண்டு விதமாக பண்ணலாம். நம்ம ஸ்டிக்கில் வந்து செட் பண்ணிவிட்டு she kebab மாதிரி பண்ணலாம். இல்லது தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கையால் லைட்டாக அப்படி தட்டி போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தாலுமே சூப்பராக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டுமே பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் ஒரு கொஞ்சமாக தட்டி எடுத்து போடுறேன். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க உங்களுக்கு டைம் இல்லாட்டி ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சாது எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா செட் ஆகி வரும். இது சட்டுன்னு உங்களுக்கு இந்த மாதிரி போடுறது சட்டுன்னு உங்களுக்கு குக் ஆகிடும். ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆனாக்கில் நம்ம எடுத்து வச்சிடலாம். ரெண்டுமே ஒரே மிக்ஸில் செஞ்சுருந்தா கூட உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுங்க. இது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், அது வந்து வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். She kebab recipe வந்து நம்ம ஃபுல்லாக ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதோட லிங்கை நான் கொடுக்குறேன். அது இந்த மாதிரி ஸ்டிக்கில் வச்சு இதே தான் எடுக்கிறோம். தம் முடிஞ்சு ரைஸையும் ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த ரைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு அந்த ஃப்ரை பண்ணி போட்டிருக்கோம்ல, அதுவும் மட்டனும் சேர்த்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. ஆல்மோஸ்ட் நம்ம விருந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம பரிமாற வேண்டியதான். இன்றைக்கி பார்த்த இந்த ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.